ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காதல் வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலக பணிகள் அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசியை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குன்னா அப்பதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் சுட சுட ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கையும், பதினோராம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வந்துள்ளார். நான்காம் இடத்துல சந்திரனுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு உங்களது எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான நல்ல அடித்தளத்தை நீங்கள் கிடைப்பெற கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நீங்க வாய்ப்புகளை வந்து இன்னைக்கு அமைய பெறுவீங்க. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக ரொம்ப காலமாக முயற்சி பண்ணியும் இழுபறியாக தள்ளி போயிட்டே இருந்த சில காரியங்கள்லாம் இப்பொழுது முடிப்பதற்கான நல்ல அறிகுறிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை பார்க்கும்போது உங்கள் எதிர்காலம் பிரைட்டாக தெரியக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்னைக்கு அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம். இழுபறிகள் குறையுங்க, காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். அதனால நல்ல ஒரு நாள், மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அந்த எனர்ஜெட்டிக் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்குங்க. உங்க எதிர்காலம் குறித்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்கூடாக தெரியக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய நண்பர்கள் இப்பொழுது நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்க. எந்த விதமான இன்டர்வியூ உங்களுக்கு இருந்தாலும் அந்த எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களது வீட்டை வந்து பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரியான செலவுகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஸோ செலவுகளை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். செலவுகள் எது தேவைங்கிறத நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து மிகச்சிறந்த வகையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியுங்க. அதனால சாதிக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சாதனைகள் பிறக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக நல்ல பெருமை மிக்க தருணங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. ரொம்ப தூரம் லாங் டிரைவ் ஒன்று போகணும், நீண்ட தூர பயணங்கள் போகணும் அப்படின்ட்டு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக அலைச்சல் இருக்கும். குறிப்பாக உங்க தாய் மூலமாக, உங்களுக்கு உங்க அம்மா மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு மனதளவில் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க.
விவசாய பணிகள் செழிக்கும். விவசாயத்துல நல்ல மேன்மையான சூழல் இப்பொழுது இருக்கிறது. அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்பொழுது அலுவலக பணியாற்றக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் சக ஊழியர்கள் மூலமாக அவர்கள் தரக்கூடிய நல்ல ஆதரவு மற்றும் உற்சா உற்சாகம் காரணமாக இன்றைய தினம் அலுவலக பணிகளை நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குங்க. சக ஊழியர்கள் மூலமாக நிறைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி, வழக்கத்தை விட சீக்கிரமாக வேகமாக பாதி நேரத்தை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாள். உங்க நண்பர்கள் கூட எங்கேயாவது நீங்க டூர் அரேஞ்ச் பண்ணி போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பணத்தை கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா செலவு பண்ணணும். பணத்தை செலவிடுறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்களை வந்து பணத்தை வந்து லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பணத்தை விழிப்புணர்வோடு செலவு பண்ண வேண்டியது அல்லது பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்க. ஸோ அப்படி நீங்க அதில் முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது எவ்வளவு நீங்க அக்கறையா இருக்கிறீங்க, அன்போடு இருக்கிறீங்க அப்படின்றத ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் உங்க செயல்பாடுகள் இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்க சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. அவர்களை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களை வந்து நல்ல வகையில் உணர செய்வதற்கு, அவருடைய ஆதரவை பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை அது மூலமாக உங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஏன்னா உங்க குடும்பத்தோட குடும்ப உறுப்பினர்களோட சகோ துக்கங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதிற்கினிய உங்களது அன்புக்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு உங்க குடும்பம் மூலமாக, உங்க காதலரின் குடும்பம் மூலமாக வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உங்களுடைய திறமைகள் மூலமாக, உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் வந்து உங்க காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. ஸோ சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுது. ஆனால் சின்ன சின்ன எதிர்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரலாம். இன்றைய தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் போது அந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி உங்க வீட்டை வந்து க்ளீன் பண்றது, மெயின்டெனன்ஸ் பண்றது போன்ற வேலையெல்லாம் நீங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. ஏன்னா நீங்க தனிமை விரும்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் தனியாக தான் அதிகமான நேரத்தை செலவிடணும்னு நீங்க ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு நன்மைகளையே முடியும். திருமண மாணவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் உங்க குடும்பத்தருடைய உறுப்பினர்கள் காரணமாக உங்கள் இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பேசும்போது பழகும்போது நீங்கள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளை நீங்க இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான வகையில காரியங்கள் இப்பொழுது சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க தாராளமாக செய்யலாம். ஏன்னா திருமண பேச்சுக்கள் எல்லாம் சிறப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஏற்படுத்தி தருகிறது. இந்த தினம் புதுசாக இடம் வாங்கணும் அல்லது பூமி வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது குறித்த முயற்சிகளை தாராளமாக நீங்க வந்து இன்னைக்கு மேற்கொள்ளலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டீங்க. கெத்தோட உங்க கெத்தை விடாம கொள்கையோட பிடிப்போட நீங்க செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்க காரியங்கள் இருக்கக்கூடிய இழுபறிகள் எல்லாம் மறையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வீடு பராமரிப்பிற்காக கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டு அதை நீங்கி விடுங்க. புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சிகள் செய்தால் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கும். ஸோ புதிய வேலை தேடும் இளைஞர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் இப்பொழுது வந்திருக்குங்க. முயற்சிகள் கைகூடும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு காரணமாக மகிழ்ச்சிகள் வியாபாரிகளுக்கு இன்றைக்கு அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒத்துழைப்பு உங்கள் கூட்டாளிகள் மூலமாக ஏற்படுங்க. எனவே நிறைய ஒத்துழைப்பு நிறை நிறைந்த நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்கள் சக ஊழியர்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆதரவு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு விவசாய பணிகள் எல்லாம் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பெற்று நல்ல செழிப்பான சூழ்நிலை இன்னைக்கு அமையுங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நீங்க வந்து சிறப்பாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக முடித்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.